வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றாம் தேதி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாள் சனிக்கிழமை. உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். எல்லாரும் ஒரு ஆலய வழிபாடு. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் நமக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் கோச்சார கிரகங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு கிரகங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒருத்தர் ஒரு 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 சில ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தாமத திருமணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா சுக்கிரன் வந்து கெட்டு போயிருக்கும். அதாவது ஒவ்வொரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனும் அல்லது ஏழாம் அதிபதியும் ஏதாவது ஒரு இடத்துல கெட்டு போயிருந்தாங்க அப்படின்னா, அதாவது ராகு கேதுனுடைய பிடியிலையோ இல்லை அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பிடியிலையோ இல்லை செவ்வாயினுடைய பிடியிலையோ இருந்தால் கூட உங்களுக்கு இந்த மாதிரியான லேட் திருமணம், அதாவது தாமத திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே இன்னும் மறுக்கப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த மாதிரியான ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுத்தமாகவே கெட்டிருப்பார், அஸ்தங்கம் இருப்பார், இல்லைன்னா நீச்சமாக இருப்பார், இல்லைனா வந்து சுக்கிரனோட இரு வீடுகளும் கெட்டு போயிருக்கும், இரண்டாம் அதிபதி கெட்டு போயிருப்பார். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு திருமணத்துக்கு மறுப்பு, திருமணம் அப்படிங்கிறது அவங்க லைஃப்பில் இருக்காது. அதே மாதிரி கேந்திராதிபத்திய தோஷம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு திருமணம்ங்கிறது நடக்காமல் இருக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜெயலலிதா அம்மாவுக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷம் இருக்குது. என்னதான் அவங்க இருந்தாலும் அவங்களுக்கு வா வாழ்க்கையில் திருமணம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. காரணம் என்ன, அவங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் இருந்ததுனால அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் இருந்துச்சு, சரியா? அதுபோல் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு மாற்றங்கள் இருக்கும். அது மாதிரி கோச்சார பலன்கள், இந்த கோச்சார கிரகங்கள் தான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்துது. அந்த வகையில் நம்ம கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். மேசம், மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேசத்துக்கு தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம், சரிங்களா? ஆதாயகரமான நாளாகும், மதிப்பு மேம்படும் நாளாகும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பேச்சுக்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, எதிலும் உற்சாகத்தோடு நடந்து கொள்வது நல்லது. நீண்ட காலமாக எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். பணிபுரியும் இடத்துல மதிப்பும் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள், மாற்றங்கள், யூகங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கையெழுத்துக்களும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, தொழில் சீர் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாள் அதாவது உங்களுடைய நீங்கள் ஏதாவது சைன் பண்ணுவீங்கிறத நான் சுருக்கமாக சொல்கிறேன், சரியா? நீங்கள் இந்த இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகளில் உங்களுடைய முயற்சிகளில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி முதலீடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சகோதர வழியில் அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புகழ் கீர்த்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஏழு அஞ்சு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து நீல நிறம். தடைகள் விலகும் நாளாகும், அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும், புரிதல் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி செயல்பாடுகள் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு சங்கடங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவருடைய துணை ஏற்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். வேலை சார்ந்தமான விஷயங்கள் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வீடு வண்டி வாகன மாற்றங்கள் எதிர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக புரிந்து கொள்வது செயல்படுவது நன்று. அதே மாதிரி இன்பங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னல்கள் நிறைந்த குறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் ஏதாவது இன்னல்கள் இருந்தால் அது குறையறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது மன சங்கடங்களாக இருந்தால் அது இன்றைய நாளில் குறையறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் நீலம். தடைகள் விலகும் நாளாகவும் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவும் புரிதல் மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம் மிதுனம். சரிங்களா? மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம். வேறுபாடுகள் விலகும் நாளாகும், மாற்றங்கள் நிகழும் நாளாகும், திருப்திகரமான நாளாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த நெருக்கம் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையறக்கான வாய்ப்பு இருக்கும். தடைகள் இந்த பணிகள் செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். செலவுகள் குறைந்து சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு. சுபகாரியங்கள் முன்னின்று நடத்தும் உயர் அதிகார பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். மனதளவில் இருந்த ஒரு விதமான திருப்தி உண்டாக நாளாகும். உத்தியோ அதாவது உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். வேறுபாடுகள் விலகும் நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஆறு மூணு தான் உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. சந்திப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் பொறுப்புடன் செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் பணிகள் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். வர்த்தகத்தில் செயல்பாடுகளை சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. பயணங்கள் மூலமாக ஒரு விதமான சோர்வுகள் உண்டான நாளாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுக்கக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த சில செலவுகள் மூலமாக நெருக்கடிகள் குறையறக்கான வாய்ப்புகளும் சில ஒரு ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பொறுமை காக்க வேண்டிய நாளாக, கொஞ்சம் பொறுப்பு அதிகரிக்க வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். கவனம் தேவை எதிலும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து பச்சை நிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். ஆதரவான நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. தந்தை வழியில் ஆதரவுகள் சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் உண்டான நாளாகும். பயணங்கள் புதிய வாய்ப்புகள் ஒன்று கிடைக்கக்கூடிய நாளாகும். ஆரோக்கியத்தில் மேம்பாடுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி ஆர்வமே ஆர்வம் மறையறக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி நண்பர்களுடைய வட்டாரத்தில் விரிவடையறக்கான வாய்ப்பு இருக்கும். வர்த்தக செய்திகள் வந்து சேரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி செயல்பாடுகளில் பாராட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த இப்போ நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் ஆதரவான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். இன்னல்கள் பிறக்கும் நாளாகும். ஒத்துழைப்பில் கிடைக்கும் நாளாகும். புதிய முயற்சிகள் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்காலம் குறித்த சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மனதளவில் புதிய புதிய இலக்குகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலைகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுக்கும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? அதே மாதிரி முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். மூணு ப்ளஸ்ஸு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு நீல நிறம். ஆர்வம் உண்டான நாளாகும். சிந்தி சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். ஏற்ற இறக்கமான நாளாகவும் இருக்குது. குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அதே மாதிரி கலைத்துறை சார்ந்த தனிப்பட்ட ஆர்வம் உண்டான நாளாகும். பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாகும். வாய்ப்புகள் அமைதியாக நடைபெறும் நாளாகும். உயர் கல்விகள் குறித்த சிந்தனைகள் மேலாங்கும் நாளாகும். அதே மாதிரி வியாபாரம் அபிவிருத்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செயல்களில் கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுக்கு அதிகாரியுடைய வழியில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்வது நல்லது. வெற்றி நிறைந்த நாளாகும். ஜெயம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளையர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும். புரிதல் மேம்படும் நாளாகும். நெருக்கங்கள் நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பணி நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் சாதகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினுடைய புரிந்து கொண்டு அதற்கான வே அதற்கேற்ப செயல்படுவது நல்லது. அதாவது குடும்பத்தினருடைய புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி நன்மை நிறைந்த நாளாகும். அதே மாதிரி நண்பர்கள் உள்ள எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி சிக்கல்கள் சிக்கலான சில தீர்வுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பொருளாதாரத்தில் கொஞ்சம் மேம்பட்ட உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நெருக்கடியான விஷயங்களை தவிர்த்து உங்களுக்கு சோதனைகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ட்ராபேக்கு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு சில எதிர்பார்த்த சில ட்ராபேக்கெல்லாம் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமைதியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா கட்டாயமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து ரெண்டு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான நம்பராக இருக்கும். அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். மேற்குங்கிறது உங்களுக்கு அனுகூலமான திசை. வெள்ளை நிறம் வந்து ஒரு சிறப்பான நிறம், அதிர்ஷ்டமான நிறமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். ஆதாயம் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகும். பேச்சுக்களில் கவனம் தேவை. அதே மாதிரி விற்பனை சார்ந்த துறைகளில் அலைச்சல் அதி அலைச்சலுக்கு ஏற்ப ஆதாயம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சமூக ஆர்வம், மேடை பேச்சுக்களிலே பொறுமையோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி வந்து நண்பர்களுடைய ஆலோசனை கேட்டு மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவது நல்லது. தற்பெருமையை பேசுவதை குறைத்து கொள்வது நல்லது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு. ராசியான நிறம் அடர் மஞ்சள் நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. தடைகள் விலகும் நாளாகும். அதே மாதிரி வ விவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இருக்குது. உட உறவினர்களிடத்தில் இருந்தால் அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. திட்டமிட்ட சில காரியங்களில் மாற்றங்கள் ஏற்பட்ட சூழ்நிலைகள் அமையறக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கிறது நல்லது. நீ அதாவது வீட்டில் தேவையற்ற பொருட்களை வாங்குவதற்கான தவிர்ப்பது நல்லது. தடையில்லாமல் வரக்கூடிய ஒரு சில சி சிக்கல்களும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறையா ட்ராபேக் இருக்குது உங்களுக்கு. சொந்த சொந்தக்காரவங்க வழியிலையும் உங்களுக்கு ட்ராபேக் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுடைய சுச்சுவேஷனும் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றமான நாளாக இருக்கும். ஒரு மூணு மணி வரைக்கும் தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாக போகும். சரிங்களா? அதே மாதிரி எந்த விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது ரொம்ப முக்கியம். எந்த விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா அடர் மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு மூணு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இஷ்ட தெய்வ குலதெய்வங்களை நீங்கள் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிந்தித்து செயல்படவும் உணவுகளில் கவனம் தேவை. விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகும். வாக்குறுதியில் அள்ளி தெளிக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஓய்வின்றி உழைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது, குறைப்பது நல்லது. எதிரும் எதிரிகள் இருந்தாலும் விலகி செல்வது நல்லது. அதே மாதிரி தொழில் சார்ந்த சிந்தனைகளுக்கும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் யோசித்து விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. முடிவுகள் எடுக்கும் போது கொஞ்சம் நிதானித்து எடுப்பது நல்லது. சரிங்களா? இன்றைய நாள் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு மாதிரி மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு. ராசியான நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி தாமதங்கள் உண்டான நாளாகும். அலைச்சல்கள் உண்டான நாளாகும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நினைத்த காரியத்தை முடி முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து இன்றைய பாக்கிகள் வசூலாவதற்கு கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நியாயமான பேச்சுக்கள் கை கொடுக்கவும் நல்லது. அதே மாதிரி குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுக்கு அலைச்சல்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது மூணு ராசிக்குமே கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பலரின் கவனங்களை ஈர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் சார்ந்த சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபடுத்த மூன்று ராசியுமே சொல்லப்போனால் அந்த நாலு ராசியுமே இன்றைக்கி ஒரு மாதிரியாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தனுசுலேருந்து சரி, தனுசு, மகரம், கும்பம், மீனம் மூணு ராசிக்குமே கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது. சரிங்களா? இந்த மாதம் ஃபஸ்ட்லேயே. சரிங்களா? அதே மாதிரி ஒன்று இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மிதுனம், சாரி தனுசு, மகரம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் உங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு இன்றைய நாள் கட்டாயம் தேவை. ஒரு ரெண்டரை மணி மணி வரைக்கும் தான் அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தில் சுணக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் சரியாக போகும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.